அண்மை காலத்து மிக மிக பெருமிதம் அடைய வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், தமிழகத்தின் மிகச்சிறந்த நடிகருமான கலைஞருமான திரு Kamal Haasan அவர்கள் mp யாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்றிருக்கிறார்.
Tamil Nadu, Shri Kamal Hassan.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் Kamal Hassan எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
இதுவரை எத்தனையோ திரைப்பட கலைத்துறையிலிருந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் mp யாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் Kamal Haasan ஒரு சிறப்பு மிக்க ஒரு சிந்தனையாளர். அரசியலும் தத்துவமும் அறிவு செறிவும் நிறைந்தவர். உலக விஷயங்கள் பலவற்றிலும் ஆழ்ந்த நுட்பமான அறிவுடையவர். திரைப்படங்களில் சினிமா நடிகர் மட்டுமல்ல, திரைப்பட துறையில் ஒவ்வொரு நுட்பத்தையும் நுணுகி நுணுகி ரசித்தவர், ஆராய்ந்தவர், அனுபவம் மிக்கவர். இவரை போன்ற ஒரு திரைப்படக் கலைஞர் இதுவரையில் தமிழகத்தில் நிச்சயம் வரவில்லை, சொல்லப்போனால் இந்தியாவிலேயே வரவில்லை என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். அது மட்டுமல்ல, அவருக்கு அரசியலிலும் நுண்பான் நுழை குணம் இருப்பது அவரை பற்றி அவருடைய அரசியல் சொற்பொழிவுகளை கேட்டுப்படவர்களுக்கு தெரியும். இப்பொழுது அவர் ராஜ்யசபா உறுப்பினராகவும் வந்திருப்பது மிக பொருத்தம். அவருக்கு ஒரு முதல் வேலையாக ஒரு ரசிகன் என்ற முறையில், ஒரு இந்தியன் என்ற முறையில் ஒரு முக்கியமான பணி காத்திருக்கிறது. என்னவென்றால், இப்பொழுது உள்ள மத்திய அரசின்படி இந்தியா முழுமையும் அவர்கள் இந்துத்துவாவையும் ஹிந்துத்துவாவையும் அவர்கள் திணிக்க முயல்கிறார்கள். இந்த இரட்டை குழல் துப்பாக்கி போல ஹிந்துத்வா அண்ட் ஹிந்தித்வா. இதற்கு முன்னால் காங்கிரஸ் மத்திய அரசு இருந்த சமயம் ஹிந்தித்வா மட்டும்தான் இருந்தது, ஹிந்துத்வா இல்லை. பிஜேபி வந்த பிறகு இந்துத்துவா அண்ட் ஹிந்துத்துவா இது ரெண்டும் இரட்டை குழல் துப்பாக்கி போல அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமையும் மாநிலத்தின் சிறப்பையும் அவர்கள் அடித்து நொறுக்கி கொண்டு வருகிறார்கள். இதற்கு ஒரு பெரிய அணை கட்டுவதற்கு திரு Kamal Hassan ஆல் முடியும். ஏனென்றால் அவருக்கு tamil nadu டைய பல பகுதியும் தெரியும். அவர் ஒரு ரசிகர் என்ற முறையில் அவருக்கு ரசிகர் மட்டுமல்ல, அவருடைய அறிவை வியந்து பாராட்டுவோர் பலர் உண்டு. இது tamil nadu டிலும் சரி, கேரளாவிலும் சரி, ஆந்திராவிலும் சரி, கர்நாடகாவிலும் சரி, மராத்தி மகாராஷ்டிராவிலும் சரி, இந்த 5, அதே மாதிரி தெலுங்கானா 6 சிறு மாநிலங்கள், பாண்டிச்சேரி சேர்த்து கொண்டால் 7 சிறு மாநிலங்களும் முழு முனைப்பாக நின்று ஹிந்துத்துவாவையும் ஹிந்துத்துவாவும் எதிர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா உருப்படும். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது யாராண்டானாலும் இந்த இரண்டு கொள்கைகளையும் யார் மேலேயும் திணிப்பதற்கு உரிமை கிடையாது. அதை யார் திணித்தாலும் அவர்கள் இந்த நாட்டினுடைய செறிவையும் சிறப்பையும் கெடுக்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ கெடுக்கிறார்கள். வெறும் பதவி ஆசைக்காக கெடுக்கிறார்கள் என்பது உண்மை. இது இந்தியாவுக்கு நல்லதல்ல. இந்த கொள்கையை வலியுறுத்தி இது இந்த 5-6 நாடுகளுக்கு ஒரு இணை அமைச்சராக, ஒரு அம்பாசடராக, கல்ச்சுரல் அம்பாசடர் இல்லை, பொலிட்டிக்கல் அம்பாசடராக இவர் இந்த 6-7 மாநிலங்களை ஒன்றிணைத்து முழுமையாக வலிமையோடு மத்திய அமைச்சரை எதிர்த்து நிற்பதற்கு இவர் ஒரு நல்ல பாலமாக அமைய முடியும். இது மக்கள் இட்ட பணியாக ஏற்றுக்கொண்டு அதை அவர் செய்யுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.